நிறைவாக இந்த குழந்தைகளுக்கு தன்னுடைய நன்றியை சொல்வதற்கு, அது மட்டும் இல்லாம வாழ்த்துரையை வழங்குவதற்கு லாலிபாப் சிறுவர் உலகத்தின் இயக்குனர், சிறுவர் இலக்கிய செம்மல், சௌமா இலக்கிய விருதுக்கு சொந்தக்காரர் மதிப்பிற்குரிய கன்னிக்கோவில் ராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க ராஜா. வணக்கம். ராஜா அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டாங்க. அன்மியூட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான நிகழ்ச்சி, நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி.
வணக்கம்.
காரணம் என்ன அப்படின்னா, பாரதிதாசன் ஐயா வந்து உலகெங்கும் கொண்டு செல்கிற நோக்கில இந்த Thinai America வந்து செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பாரதிக்காக நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெறுது, பாரதிதாசனுக்காக நான் குறைவான நிகழ்ச்சி நடைபெறுது அப்படின்றதுல நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த மாதிரியான அமைப்புகள் அந்த சீர்படுத்தி செயல்படுத்துறாங்க அப்படின்றதுல நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா அவர்களுடைய பாடல்கள் வந்து கிட்டத்தட்ட குழந்தைகள் எல்லாருக்குமே தெரியணும். அது முக்கியமா வந்து இப்போ ஆத்திச்சூடி அப்படின்னாலே ஔவையார், பாரதியார் அந்த வரிசையில இளையார் ஆத்திச்சூடி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நிறைய குழந்தைங்க சொன்னாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அது குறித்து நாங்கள் கதைகள்லாம் எழுதியிருக்கோம். நிறைய கவிஞர்கள் வந்து அது கதைகளா எழுதியிருக்காங்க, குழந்தைகளுக்கான கதைகளா எழுதியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் Thinai Americaவுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி செலுத்த வேண்டிய கடமை இருக்கு. என்ன கடமை அப்படின்னா, இந்த மாதம், அதாவது ஒரு ஒரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரதிதாசன் ஐயா வந்து பிறந்த மாதமும் இதுதான், அவர் மறைந்த மாதமும் இதுதான். 9 நாள் இடைவெளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது முன்னாடி மறைந்து பின்னாடி பிறக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய பெயரன் கோ பாரதி அவர்கள் வந்திருந்தது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு விடயமா நான் கருதுறேன். என்ன காரணம் அப்படின்னா, அடுத்தடுத்த தலைமுறைக்கு இவங்கெல்லாம் யாருன்னு தெரியணும். இன்னைக்கு நம்ம தலைமுறையில சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா யாருமே இல்லாத ஒரு சூழலை தான் இந்த குழந்தைங்க வளர்ந்துட்டு வராங்க. அப்படியான குழந்தைகளுக்கு தலைவர்களையும் தமிழுக்காக தொண்டாற்றிய தலைவர்களையும் தெரியப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயமா இருக்கு. அந்த அந்த நேரத்துல நம்ம லாலிபாப்போடு சேர்ந்த அந்த Thinai Americaவும் இல்லை Thinai Americaவோடு சேர்ந்த லாலிபாப்பும் இந்த நிகழ்ச்சியை செய்கிறோம் அப்படின்றதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுவும் இல்லாம எல்லா குழந்தையுமே கொஞ்சம் பயப்பட்டாங்க. பயம் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடியது, அல்லது தயக்கம் இருக்கக்கூடியது தான். ஏன்னா அதோட வயது அப்படி அந்த அவங்களோட அடிப்படையில அந்த தயக்கம் பயம் எல்லாம் இருந்தது. ஆனா பெற்றோரும் சரி, அவங்களுக்கு ஆசிரியர்களும் சரி, சரியான முறையில அவங்கள வந்து வழி நடத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. முதல்ல திருக்குறள் சொன்ன ஆதவன்ல உட்பட ஆதவன்ல ஆரம்பிச்சு மலேசியா குழந்தை இந்த கவிநயா, இவங்க எல்லாருமே சரி ரொம்ப சிறப்பா இதில் பண்ணியிருந்தாங்க. நம்ம சொல்லிட்டே போகலாம். என்னன்னா நமக்கும் மலேசியாவுக்கும் 2.5 மணி நேரம் அதிகம். இப்போ நமக்கு இங்கே இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. 9:30 தாண்ட போது அவங்களுக்கு வந்து அங்கே கிட்டத்தட்ட நள்ளிரவாயிருக்கும். அடுத்தடுத்த முறைகளில் குழந்தைகள் கொஞ்சம் விரைவாக, இப்போ இன்னைக்குமே நல்லா விரைவாக தான் சொன்னாங்க, சிறப்பாக சொன்னாங்க. நிறைய பேருடைய பாடல்கள் உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லா குழந்தைக்குமே ழகர உச்சரிப்பு சிறப்பாக இருந்ததுல உண்மையிலே ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னொன்று, பாடல்கள் வந்து அவங்க வந்து என்ன வழிமுறையில பாடணும்னு தெரியாமல் பாடினா கூட அந்த மழலை மொழியில கேட்கும்போது ரொம்ப இனிமையா இருந்துச்சு. நடனம் ஆடின குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. அதாவது உடை அலங்காரம், உடல் அலங்காரம் எல்லாமே சேர்ந்து இந்த பாடலோட சேர்ந்து ரொம்ப சிறப்பான நடனம் ஆடினாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமான வித்தா இருந்தது வந்து நம்ம Thinai America தான். இந்த நேரத்தில் வந்து இந்த இளமாறன் அவர்களுக்கும், பிரபு அவர்களுக்கும், பாலா அவர்களுக்கும், ரவி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து இங்க வாழ்த்துரை வழங்கியிருந்த சரோஜா அம்மா அவர்களுக்கும், மணிமேகலை அம்மா அவர்களுக்கும், பிரபு கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். ஏன்னா வாழ்த்துறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய செய்தி. ஏன்னா உள்வாங்கணும், அதை உள்வாங்கி நம்மளுடைய வாய்மொழியா அந்த குழந்தைகள் வாழ்த்தும் போதுதான் அந்த குழந்தைகளோட மனசும் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் அந்த திருக்குறளுக்கு அந்த குழந்தைகள் செய்கிற செயல்பாடு அந்த பெற்றோர்களுக்கு போய் சேரும். அந்த விதத்துல அது இன்னைக்கு எல்லா பெற்றோருமே மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. ரொம்ப தூக்கமே வரல அப்படின்ற பெற்றோர் கூட இன்னைக்கு நல்லா நிம்மதியாக தூங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மலேசியால இருந்து ஒவ்வொரு முறையும் நம்ம நிகழ்ச்சி பண்ணும்போதெல்லாம் அழகர் தோட்ட தமிழ் பள்ளி வந்து இணைஞ்சிரும். அதில் வந்து நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது வந்து அதோட தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய, எங்களுக்கு அன்புக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய புனிதா சுப்பிரமணியம் அவர்களும் கவிதா ஆசிரியர்களும் இந்த குழந்தைகளை வந்து சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வச்சிருக்காங்க. உண்மையிலே பாராட்டுக்கள். இல்லை கோபாலகிருஷ்ணன் ஐயா வந்து இதுக்கு நம்ம பரிசு தரதான் சொன்னாங்க. அது எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் இப்போ அண்மையில் வந்து சிறைவாசிகளுக்கான புத்தகங்களை நூலணி சார்பில் கொடுத்துருந்தோம், நூலணி பதிப்பகம் சார்பில் கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு உடனே அவங்க ஆனந்தி அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு இந்த முறை நானும் 50 புத்தகத்தை வந்து அந்த சிறைவாசிகள் படிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பதிப்பகத்திலிருந்து கொடுங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னதா சொன்னாங்க. உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம வந்து நம்ம படிக்கிறோம், நம்ம புத்தகம் வாங்குறோம் அப்படின்றத தாண்டி, அதை தாண்டி மற்றவங்களுக்கு, அதாவது மற்றவங்களுக்கு கொடுக்குறதுன்றது பெரிய செய்தி கிடையாது. ஆனா சிறையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடர்பாடால தவறு செய்தவர்களை சரி பண்ணக்கூடிய இந்த ஆற்றல் வந்து புத்தகத்துக்கு உண்டு அப்படின்றத நம்பினதுனால இந்த புத்தகங்கள் வந்து அடுத்த வாரங்களில் கொண்டு போய் சேர்க்கப்படும். இதுல வந்து நடனம் ஆடின குழந்தைகள், பாடல் பாடின குழந்தைகள், பேசின குழந்தைகள், வர இயலாமல் வீட்டிலே இருக்க குழந்தைகள். ஏன்னா சில நேரங்கள்ல வந்து இணையம் சோதிக்குது, அல்லது வந்து இங்கே சூழ்நிலையும் சோதிக்குது. அதை தாண்டி இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு நினைச்ச எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பா பெற்றோர்களுக்கு மிக்க மிக முக்கிய நன்றி. அதெல்லாம் தாண்டி இந்த நிகழ்ச்சியை, அதாவது ஒரு தேர் ஓடணும்னா ஒரு முட்டுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் தவறா புரிஞ்சுக்கிறாங்க. முட்டுக்கட்டைனா ஓ முட்டுக்கட்டை போடுறாங்க அப்படின்னு இல்லை, அந்த தேரை வந்து சரியான பாதைக்கு கொண்டு செல்வதற்கான காரணம் தான் அந்த முட்டுக்கட்டை போடுவது. அப்படி இந்த நிகழ்ச்சியை சரியான பாதைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிற நம்மளுடைய லாலிபாப் சிறுவர் உலகத்துடைய இயக்குனர், இணை இயக்குனரும் நூலணி பதிப்பகத்துடைய சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலமான கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்கள், இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பா சீராக கொண்டு சென்றிருக்கிறார். அதாவது ஒவ்வொரு குழந்தைக்கும் நாங்க என்ன சொல்லணும், அதாவது நம்ம என்ன சொல்லணுன்றத அவங்களே ஒரு வரி சொன்னதுல இப்ப நம்ம முழுமையான குழந்தைகளுக்கு சொன்ன மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம். எல்லா குழந்தைகளுக்குமே வாழ்த்துக்கள். ஒவ்வொரு முறையும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விடயம் என்னன்னா, நான் இங்க வந்து நிகழ்ச்சி பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு படம் வந்துட்டே இருக்குது. அது கோபாலகிருஷ்ணன் ஐயா வந்து படம் எடுத்துட்டே இருக்கிறாரு, எடுத்து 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 அந்த குழந்தைகளுக்கு போடுறாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் தோணுச்சு, நம்ம வந்து ஏன் செய்யாம இருக்கிறோம், நம்ம என்ன இதுல கவனமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் எடுத்து லாலிபாப்பால் போட்டிருக்கோம். இந்த விதத்துல இந்த எல்லாருக்கும், உங்க பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற Thinai America அவர்களுக்கும், ரொம்ப ரொம்ப பின்னாடி இருந்து உதவி செய்து கொண்டிருக்கிற இளமாறன் பெருமாள் அவருடைய செயல்பாடுகள் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எப்பவுமே பில்லர்கள் வந்து கீழே தான் இருக்கும். அந்த மாதிரி 4 பில்லர்களா இருக்கக்கூடிய இளமாறன், பிரபு, பாலா, ரவி இவர்கள் எல்லாருக்குமே, அதை தாண்டி Thinai Americaல நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல லாலிபாப் சிறுவர் உலகம் சார்பாக, nellaianbudanananthi சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். வேறொரு நிகழ்ச்சி இதோட சிறப்பா இருக்குன்றதுல ரொம்ப ரொம்ப நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ராஜா அவர்களே. மிக சிறப்பாக எல்லாரையும் யாரையும் விட்டுறாம நம்மளுடைய லாலிபாப்பின் சார்பாக Thinai America, ஏன்னா நம்ம Thinai Americaவும் லாலிபாப்பும் தொடர்ந்து இணைந்து நிறைய செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அழகா சொல்லி குழந்தைகளுக்கு உங்களுடைய அன்பையும் வாழ்த்தையும் பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ.